சீரியல் நடிகைகள்லாம் இப்போது கவர்ச்சி காட்டுறது அப்படின்றது ரொம்ப சர்வ சாதாரணமாக ஆயிடுச்சு. சீரியலுக்கு அப்புறமா சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்ச்சியில் இறங்குவாங்க. ஆனால் இந்த நடிகை ஒரு சீரியலில் தான் நடித்தாங்க, விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா அப்படின்ற ஒரு சீரியலில். அதுக்கப்புறமா இவ்வளோ கவர்ச்சிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாரும் எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. இவங்களும் கொஞ்சம் ஃபேமஸானவங்க தான். ஏன் பிக் பாஸில் கூட கலந்துக்கிட்டாங்க. கடைசி சீசனான பிக் பாஸ் சீசன் எயிட்டில் தமிழில் இவங்க கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வெளியே வந்தும் இவங்களுக்கு பெருசாக எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கல. இவங்களோட பேரே வந்துட்டு முழுக்க முழுக்க மறக்கிற அளவுக்கு போயிடுச்சு. நான் கூட இப்போ வரைக்கும் இவங்க பேர் சொல்ல நினைக்கிறேன். இவங்க பேர் வந்துட்டு வினுஷா தேவி. ஸோ யாருக்குமே இவங்க அடையாளம் தெரியாத அளவுக்கு போகிறதுக்குள்ள தமிழில் ஒரு சில படங்களை நடிக்கணும் அப்படின்னு நடித்தாங்க. ஒரு சில படங்களும் நடித்தாங்க. பட் அந்த படம் பேரும் யாருக்கும் தெரியாது, இவங்களோட பேரும் யாருக்கும் இப்போ வரைக்கும் அந்தளவுக்கு ஃபேமாக தெரியாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க முழு கவர்ச்சி நடிகையாகவே மாறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தன்னை நோக்கி வந்துட்டு இருக்க இயக்குநர்கள்கிட்டையும் தான் போயிட்டு வாய்ப்பு கேட்டுட்டு இருக்க இயக்குநர்கள்கிட்டையும் சார் நான் படத்தில் எவ்வளோ கவர்ச்சி வேணாலும் நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு அப்ரோச் பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்களாம். Which means படத்துக்கு தேவைப்பட்டா எந்த அளவுக்கு கவர்ச்சியாகவும் நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் கவர்ச்சி அதிகமாகிக்கிட்டே போயிட்டுருக்கு. இப்போ இந்த வீடியோவும் புகைப்படங்களும் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா பாரதி கண்ணம்மா மாதிரி ஒரு சீரியல் நடித்த நடிகை இப்போ இவ்வளோ ஆபாசமாக மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம். அட் the same time சொல்லு விட்டுக்கிட்டு பயங்கரமாக அதை ஷேர் பண்ணியும் வந்துகிட்டு இருக்காங்களாம். ஸோ இது சம்மந்தமாக உங்கள் கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.